மகாவதார் பாபாஜி நமது உடலை வலுவாக்கும் மூச்சு காற்றின் சக்தி அப்படின்ற ஒரு பதிவை பற்றி இன்னைக்கு நம்ம முழுக்க முழுக்க பார்க்கலாம். எனவே VELU creation double not subscribe பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி நம்ம போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வந்துட்டே இருக்கும். இன்னைக்கு வந்து மூச்சு காற்றின் சக்தி அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து ஜீவராசிகளும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே அந்த மூச்சு, அதாவது காற்று, காற்றுன்னு சொல்லப்போனால் வந்து பார்த்தீங்கன்னா வாயு, வாயுன்னு சொல்லக்கூடிய அந்த காற்று, அந்த சக்தியை கொண்டு தான் வந்து எல்லா விஷயங்களும், ஒரு சின்ன ஒரு பூச்சி, புழு, உயிரினங்கள் வரை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த காற்றிலிருந்து தான் வந்து சக்தியை எடுத்துக்கிட்டு தன்னுடைய ஆற்றலை, உடல் வாயு சக்தி கூடிய அந்த ஆற்றலை வந்து பார்த்தீங்கன்னா அது அதிகரிக்கிறதும் இல்லை வந்து குறையிறதும் இந்த மாதிரியான ஒரு சக்தி வந்து பார்த்தீங்கன்னா இடைவிடாமல் நடந்துக்கிட்டே இருக்கு. காற்றினுடைய சக்தி இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா உயிரினங்கள் வந்து எதுவும் அவ்வளோ வாழாது. அந்த அளவுக்கு வந்து இந்த காற்றில் அவ்வளோ ஒரு மாபெரும் சக்தி உண்டு. இந்த காற்றை வச்சு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உடல் சம்பந்தப்பட்ட நோய்களை வந்து வெகு விரைவாக வந்து அதை வந்து குணப்படுத்தலாம். அது எப்படி குணப்படுத்துறாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா விலங்குகளிடனே வனத்தில் வாழும் விலங்குகள் வந்து பார்த்தீங்கன்னா யோகம் செய்யக்கூடிய சக்தி இயற்கையாகவே உண்டு. அதுங்க என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா அமைதியாக இரவுல வந்து உறங்கும் போது தன்னைத்தானே யோக பயிற்சி செய்து கொள்ளும், மூச்சு பயிற்சி செய்து கொள்ளும். அது எப்படின்னா பார்த்தீங்கன்னா பசு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சில விதமான செல்ல பிராணிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணை மூடிக்கிட்டு உறக்கத்துல உறங்கிக்கிட்டே இருக்கும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய வெளிமனம், உள்மனம், ஆழ்மனம் சொல்லக்கூடிய இந்த மூன்று விதமான மனங்களை வந்து பார்த்தீங்கன்னா என்ன செய்யணும்னா மூச்சு பயிற்சியின் விளக்கங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தினம் தினம் நாம் வந்து மூச்சு பயிற்சி செய்யும்போது நமக்கான அந்த ஆற்றல் வந்து பிராணசக்தி வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிட்டே இருக்கும். உடலில் இயங்கக்கூடிய நாடி நரம்புகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அந்த எனர்ஜி ஆகப்பட்டது கம்மியாக இருக்கும். எப்படின்னா ஆக்சிஜன், பிளட்டுக்கு தேவையான ஆக்சிஜன், நாடி நரம்புகளுக்கு தேவையான அந்த காற்று சரியானபடி இல்லைன்னா என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா பிளட்டு ப்ரெஷர் வந்து பார்த்தீங்கன்னா சரியான சீரான ஓட்டத்தில் இருக்காது. அதனால் வந்து நாடி சுத்தி அப்படின்றது வந்து ரொம்ப ஒரு அற்புதமான விஷயம். மூச்சு பயிற்சியிலே வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல முதல்ல நாடி சுத்தின்னு சொல்லுவாங்க. அந்த நாடி சுத்தி வந்து செய்யும்போது நமக்கான அற்புதமான ஆற்றல்கள்லாம் உடம்புல நடக்கும். எப்படி நாடி சுத்தி செய்யுதுன்னா, ஏற்கனவே முன்னாடி வீடியோக்கள்லாம் பார்த்தீங்கன்னா நான் வந்து போட்டிருப்பேன். அந்த நாடி சுத்திகள் அப்படின்னு செய்யும்போது பார்த்தீங்கன்னா காற்றில் இருக்கப்பட்ட ச சகல வித சக்திகளும் வந்து உடலில் வந்து உறிஞ்சிக்கும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தப்பட்டது வந்து பார்த்தீங்கன்னா நாடி சுத்தின்னு சொல்லுவாங்க. அந்த நாடி சுத்தி வந்து இடது மூக்கு துவாரம் வழியாக ஏற்கனவே இருக்கப்பட்ட மூச்சையை காற்றை வந்து வெளியே விட்டுட்டு இடது மூக்கு துவாரம் வழியாக மீண்டும் சீராக மூச்சை இழுத்து மறுபடியும் வலது மூக்கு துவாரம் வழியாக மூச்சை மெதுவாக வெளியே விட்டு மீண்டும் வலது மூக்கு துவாரம் வழியாகவே மெதுவாக மூச்சையை உள்ளிழுக்கும் போது இது ஒரு சுற்று அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி இடது மூக்கு துவாரம் வழியாக மூச்சை இழுத்து வலது மூக்கு துவாரம் வழியாக விட்டுட்டு வலது மூக்கு துவாரம் வழியாக மூச்சை இழுத்து இடது மூக்கு துவாரம் வழியாக மூச்சை மெதுவாக விட்டுன்னு இப்படி செய்யறது வந்து பார்த்தீங்கன்னா நாடி சுத்தி அப்படின்னு முன்னாடி வீடியோ பதிவுகளெல்லாம் சொல்லி சொல்லப்பட்டிருக்கும். இது போன்ற நா நாடி சுத்திகள் வந்து நம்ம செய்யறதுனால பிராணசக்தி வந்து நமக்கு உடம்புக்கு அதிகமாக கிடைக்கும். ஆயுள்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய ஆயுள் காலங்கள் விருத்தி அடையும். இன்னும் வந்து பார்த்திங்கன்னா நீண்ட காலம் வாழ்வதற்கான, ஆரோக்கியமான வாழ்வதற்கான இந்த பயிற்சிகள் வந்து முன்னோர்கள் செஞ்சுருக்காங்க. அதை நம்மளும் பின்பற்றும் போது நமக்கும் வந்து இந்த எனர்ஜி வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். பிரபஞ்சத்தின் சுத்தமான ஒரு இடங்கள்ல பிரபஞ்சத்தின் ஆற்றல் வந்து நம்ம பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சீராக கிடைக்க ஆரம்பிக்கும். மனதை அமைதிப்படுத்தி சுத்தமான ஒரு இடத்துல இருப்பை போட்டு உட்காந்துக்கிட்டு அழகாக பொறுமையாக நம்ம மூச்சையே நம்ம கவனிக்கும் போது ஒவ்வொரு இடங்களாக ஒவ்வொரு இடம், அதாவது ஒவ்வொரு பாகங்களாக தலை, கண்கள், கழுத்து, இந்த மாதிரி இடுப்பு, கை, கால்கள் ஒவ்வொரு ஒவ்வொன்று மேலேயும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா கண்களை மூடிக்கொண்டு கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். அதாவது கான்சன்ட்ரேஷன் செய்யும்போது கவனிக்கும் போது என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய ஆற்றல், உயிர் சக்தி, ஆத்ம சக்தியை நம்ம என்ன பண்ணணும்னா அங்கே இருக்கக்கூடிய சின்ன சின்ன நெகட்டிவ் எனர்ஜியை வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து வெளியே வந்து தள்ளக்கூடிய ஒரு ரகசியங்கள் அங்கே அடங்கியிருக்கு. அதனால் வந்து மூச்சு பயிற்சிகள் நம்மளுக்கு அந்த அளவுக்கு முக்கியமாக தேவைப்படுது. விலங்கினங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இறைவன் வந்து விலங்குக்கு மட்டும் இல்லை, மனிதர்கள், உயிரினங்கள், படைக்கப்பட்ட சகல விதமான உலக ஜீவராசிகள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான ஒரு எனர்ஜி ஹீலிங் வந்து இயற்கையாகவே எடுக்கப்பட்டுக்கும். ஒரு மரம், செடி, கொடி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாயு சக்தி, காற்றின் சக்தி, சூரிய சக்தி, பஞ்சபூதங்கள், அதாவது ஐம்பூதங்கள் சக்தி இதெல்லாம் இருக்கும்போது அதுங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு எனர்ஜி கிடைக்கும். அந்த எனர்ஜி வந்து அரச மரம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆலமரம், அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த விருட்சங்கள், அப்புறம் வந்து இந்த விருட்சங்கள்னு சொல்லக்கூடிய சகல விதமான விருட்சங்களுக்கும் வந்து ஒரு விதமான இயற்கையாகவே வந்து ஒரு எனர்ஜி இருக்குது. அதெல்லாம் என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா பிராண சக்தியை உறிஞ்சி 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 பஞ்சபூதங்கள், அதாவது நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் சொல்லக்கூடிய பஞ்சபூதங்கள்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எனர்ஜியை எடுத்து தனக்குள்ளே வச்சுக்கும். அப்படி வைக்கும்போது என்ன நடக்கும்னா, நாம் அந்த மரத்தடியில் இருந்து தியானம் செய்யும்போது அந்த பிராண சக்தி அந்த மரத்திடமிருந்து, விருட்சத்திடமிருந்து நமக்கு கிடைக்கும். அந்த மாதிரி இரட்டிப்பாக முன்னோர்கள் வந்து பார்த்திங்கன்னா, சித்தர் பெருமக்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான ஒரு எனர்ஜி ஹீலிங்கை வந்து எடுத்திருக்காங்க மரத்திலிருந்து. சூட்சும ரீதியாகவும், அதாவது தாந்திரிக முறை ரீதியாகவும் வந்து பார்த்திங்கன்னா எனர்ஜியை வந்து எடுக்கப்பட்டிருக்கு. எப்படின்னா இதை எப்படி செஞ்சாங்க அப்படின்னு வந்து நம்ம பார்க்கும்போது பார்த்திங்கன்னா, ஒரு எனர்ஜி சூரியனிடமிருந்து சந்தியா வந்தனம் அப்படின்னு செய்வாங்க. காலையில் வந்து சூரிய நமஸ்காரம் செய்வாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சூரியனிடமிருந்து வரக்கூடிய அந்த நல்ல ஒரு ஆற்றலை காலை நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா அந்த எனர்ஜியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உறிஞ்சி உடலில் எடுத்துக்கிட்டு இந்த உடலுடைய ஆரோக்கியத்தை வந்து அதிகப்படுத்தியிருக்காங்க மூச்சு காற்று, மூச்சு பயிற்சி மூலமாக. அப்போது நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா இந்த தியானங்கள், யோகம், யோகா இதெல்லாம் செய்யறதுனால வந்து நம்முடைய உடல் ஆரோக்கியம் வந்து ரொம்ப வந்து அதிகரிக்கப்படும், ஆயுட்காலமும் அதிகரிக்கப்படும். இந்த எனர்ஜி ஹீலிங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மூச்சு பயிற்சி யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கிரியா யோகம் அப்படின்றத வந்து வகுத்திருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா முன்னும் முன்ன ஒரு காலத்தில் வழி வழியாக வழி வழியாக பார்த்தீங்கன்னா சித்தர்கள், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சித்தர்களுடைய சீடர்கள், சீடர்களிலிருந்து கற்றுக்கக்கூடிய அந்த சீடர்கள், இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் இந்த எனர்ஜியை வந்து யோகா மூலயமா கற்றுக்கிட்டு அதை பயன்படுத்தி அவங்களுடைய உயிர் ஆயுட்காலத்தை பிராணசக்தியை அதிகரித்தாங்க. அப்படி இருக்கும்போது இதெல்லாம் வந்து பயிற்சி செய்யறதுக்கு உண்மையாகவே ஒரு குருவோடைய துணை வேண்டுதான் சூட்சுமமாக. அப்படி இல்லைனாலுமே கூட குரு இல்லாமல் இந்த பயிற்சி செஞ்சால் எப்படிங்க வருமா அப்படின்னா, கண்டிப்பாக வந்து நம்ம மூச்சு பயிற்சி சாதாரணமாக மூச்சு நம்ம இழுத்து சுவாசிக்கிறோம், வெளியே விடுறோம். அப்படி இருக்கிற அந்த காலகட்டத்தில் நாம் என்ன செய்யணும்னா அமைதியாக உட்காந்துக்கிட்டு நம்முடைய மூச்சு காற்றை கவனித்தபடி கொஞ்சம் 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 நம்முடைய கான்சன்ட்ரேஷனை நமது உள்ளுக்குள்ளே நம்ம திருப்பும் போது, மனம் அமைதியாக வைத்த நிலையில் உள்ளுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கான்சன்ட்ரேஷனை நம்ம திருப்பும் போது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு எனர்ஜி வந்து நமக்கு கிடைக்க ஆரம்பிச்சு. அந்த மாதிரி யோகங்கள் வந்து ரொம்ப அற்புத சக்தி வாய்ந்தது. காடுகள், நல்ல காற்றோட்டமான சுத்தமான இடங்கள்ல அப்படின்லாம் யாரும் டிஸ்டர்ப், மெயினாக வந்து இதில் என்ன விஷயம் அப்படின்னு சொல்ல போனால், தியானம் செய்யும் போது வந்து யோகம் தியானம் இதெல்லாம் செய்யும் போது யாரும் நம்மளை வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. டிஸ்டர்ப் செய்யக்கூடிய அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொல்லப்பட்டிருப்பேன் முன்னாடி பதிவுகள்லாம் பார்த்தீங்கன்னா முதல்ல இருந்து ஒவ்வொரு பதிவாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ரகசியங்களும் ஒவ்வொரு சூட்சுமங்களையும் நான் சொல்லப்பட்டிருப்பேன். ஏன்னா என்னுடைய அனுபவங்களை தான் நான் சொல்லிட்டு வந்துருக்கேன். அப்படி அனுபவங்களை வந்து அவங்கவுங்களுக்கு ஒவ்வொரு விதமான அனுபவங்கள் ஏற்படும். டிஸ்டர்ப் செய்யும் போது என்ன நடக்கும்னா பார்த்தீங்கன்னா நம்முடைய அந்த ஹார்ட் பீட் வந்து அதிகரிக்கும். ஹார்ட் பீட் அதிகரிக்கிறதுனால என்ன ஆகும்னா நமக்கு வந்து மூச்சு பிடிக்கிறதோ இல்லை வந்து ஒரு விதமான அந்த எனர்ஜி வாயுக்களின் தடைகள் ஏற்படும். அதனால் டிஸ்டர்ப் யாருமே வந்து தொந்தரவு செய்யக்கூடிய இடங்கள் இல்லாத ஒரு இடங்களை வந்து நம்ம அமர்ந்து யோகம் செய்வது வந்து பார்த்திங்கன்னா யோகம், தியானம், யோகா பயிற்சி இந்த மாதிரி எல்லாம் மூச்சு பயிற்சியெல்லாம் செய்யும்போது நம்மளுக்கு நல்ல ஒரு பலன் கொடுக்கும். என்னுடைய அனுபவத்தில் வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா காடுகள், என்னுடைய வீட்டுக்கு பக்கத்தில் இப்போ காடுகள் இருக்கும். அந்த காடுகளில் வந்து ஒரு பெரிய பாறை, உயரமான பாறை, நல்லா சமதளமான பாறை, சதுரமான பாறைகள் இருக்கும். அந்த இடத்துல நான் அமர்ந்து மூச்சு பயிற்சி செய்வேன். ஆனால் அங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா முதல்ல வந்து காடுகளில் வந்து தியானம் செய்கிறது வந்து எனக்கு ஒரு பயமான ஒரு காலம் காலம் தான். என்ன காரணம்னா அங்கே வந்து பார்த்திங்கன்னா தேள், கூரான், பாம்பு, அதுக்கப்புறம் இந்த கரடி, இந்த மாதிரி ஜீவராசிகள்லாம் அங்கே இருந்தது உண்டு. குள்ளநரி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா காடுகளில் வந்து நிறைய இருக்கும். அப்போது எப்போ எந்த நேரத்தில் என்ன வந்து எப்படி கடிக்கும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. அதனால் வந்து இந்த தியானங்களின் சக்தி, பிரபஞ்சத்தின் ஆற்றல், அந்த சக்தி நமக்கு உடம்புல கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது சிறிது சிறிதாக இன்க்ரீஸ் ஆக ஆக என்ன நடக்கும்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை கடிக்கக்கூடிய அந்த ஒரு எந்த விதமான ஒரு விஷ ஜீவ ஜந்துக்களாக இருந்தாலும் சரி, அதை நம்ம எந்த ஒரு டிஸ்டர்பும் செய்யாமல், எந்த ஒரு தொந்தரவும் செய்யாமல் நாம் வந்து இருக்கும்போது நமக்கும் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கும் இருக்கக்கூடிய அந்த வைப்ரேஷன், அதிர்வலைகள், அது வந்து நம்மக்கிட்ட இருந்து எந்த அளவுக்கு வந்து பேட் வைப்ரேஷன் வருது, எந்த அளவுக்கு வந்து குட் வைப்ரேஷன் வருதுன்றத ஜீவராசிகள் உணர முடியும். இப்போ வந்து ஒரு ஏதாவது ஒரு எக்ஸாம்பிள், ஒரு பாம்போ இல்லை ஏதாவது ஒரு ஜீவராசிகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் அதை வந்து வாண்டடாக தொந்தரவு செய்யாமல் நம்மளை வந்து அது வந்து தாக்காது. நாம் அமைதியாக நம்ம தியானம் செய்யும்போது அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை எந்த ஒரு தொந்தரவும் செய்யாது. அந்த மாதிரி சில ஐந்தறிவு மட்டும் இல்லாமல் படைக்கப்பட்ட மேற்கும் மே அதற்கும் மேற்பட்டு படைக்கப்பட்ட அந்த ஜீவராசிகளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நேச்சுரலாகவே எந்த ஒரு படிப்பு அறிவு எதுவுமே இல்லாமலே அதுங்களுக்கு வந்து தன்னைத்தானே ஈர்க்கக்கூடிய ஒரு ஆற்றல் சக்தி எப்படி கிடைச்சிது அப்படின்னா நம்ம ஒரு ஆச்சரியமான விஷயம் தான். அதுங்களுக்கு அதுங்களே ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகக்கூடிய அந்த பயணங்கள், அனுபவங்கள், அறிவு, இது எல்லாமே வந்து இறைவன் வந்து தன்னுடைய ஜீவன் உயிர்னு சொல்லப்பட்டால் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஐந்தறிவாக இருக்கட்டும், இல்லை வந்து ஓரறிவாக இருக்கட்டும், இந்த மாதிரி படைக்கப்பட்ட அந்த உயிரினங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தானே ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நகர்ந்து செல்றதுக்கான அந்த அறிவு, படைப்பு எல்லாமே தன்னுடைய அந்த ஜீவ சக்தி, அதாவது பஞ்சபூதங்கள்னு கிடைக்கக்கூடிய அந்த ஆற்றல் வந்து நேச்சுரலாகவே இழுத்து எடுக்கக்கூடிய ஒரு இயற்கையான படைப்பு உண்டு. அது மட்டும் இல்லாமல் அந்த ஜீவன் உயிர் உயிர் ஒளி, இறைவன் படைக்கப்பட்ட அந்த உயிர், ஒரு உடலுக்குள்ள ஒரு கூட்டுக்குள்ள ஒரு உயிர், அந்த உயிருக்கான சகல அறிவுகளும் வந்து பார்த்தீங்கன்னா இறைவன் வந்து நேச்சுரலாகவே இயற்கையாகவே தனக்கு தானே ஒவ்வொரு விஷயங்களும் இயக்கி ட்ராவல் செய்கிறதுக்கான அத்தனை விஷயங்களும் அந்த ஜீவன் வந்து உதவி செய்யும். எது? அந்த கூட்டுக்குள்ளே இருக்கிற அந்த ஜீவன் வந்து உதவி செய்யும். அதே மாதிரி தான் நமக்குள்ளே இருக்கிற அந்த உயிர் வந்து நமக்கான சுயமாக ஒரு விஷயம் நம்ம செய்யறோம்னா அந்த விஷயம் வந்து செய்யும்போது நமக்கு வந்து சரியான ஒரு பாதையில் தான் போயிட்டுருக்குமா அப்படின்றத அது உணர்த்தும். அப்போது நம்ம என்ன செய்யணும்னா அந்த கான்சன்ட்ரேஷன், அந்த வந்து கவனிப்பு, நமக்குள்ள நாம் என்ன நடக்குது அப்படின்றத, நாம் என்ன ஒவ்வொரு மூமெண்ட்டிங்களும் நாம் என்னெல்லாம் செய்கிறோம் அப்படின்றத வந்து நமக்கு நாமே கவனிப்பதை குறைத்து விட்டோம். அந்த அளவுக்கு ஸ்பீடு அண்ட் ஸ்பீடு இந்த வேர்ல்டு வந்து போயிட்டு இருக்கிறதுனால, இந்த உலகம் வந்து சுற்றிக்கிட்டு நம்ம வந்து அது கூட நம்மளும் ட்ராவல் செஞ்சுக்கிட்டு வேகமாக நம்ம போயிட்டு இருக்கிறதுனால நமக்கான விஷயங்களை நம்ம மறந்துடுறோம். அப்போது நம்ம செய்வதென்று அறியாது என்னென்ன செய்கிறோம் பண்ணுறோம், தவறுகள் எது சரிகள் எது அப்படின்றத வந்து ஜீவன், அதாவது நம்ம உள்ளுக்குள்ள இருக்க அந்த உயிர், இறை சக்தி உயிர், அது வந்து உணர்த்துறத உணர்த்தக்கூடிய அந்த சகல விஷயங்களை மறந்து விடுகின்றோம். உணர்த்தினாலே அதை நம்ம கவனிக்கிறதில்ல. நம்ம ஒரு விஷய விஷயத்துல ட்ராவல் பண்ணி போகிறோம் அப்படின்னும் போது அங்கே இருக்கக்கூடிய சில நடக்கக்கூடிய நிகழ்காலம், இறந்த காலம், கடந்த காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சில விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எந்த அளவுக்கு ஆத்மா ஆத்மா கூட நம்மளுடைய கவனத்தை திருப்பி ட்ராவல் செய்கிறோம், பயணம் பயணிக்கிறோம் அப்படின்றத பொறுத்து தான் நமக்கான அந்த இல்யூஷன்கள் கிடைக்கும். நமக்கான அந்த ஒரு உயிர் ஜீவன் உணர்த்தக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் அசரீரியை நம்மளுக்கு உணர முடியும், கேட்க முடியும். ஒரு நண்பர்கள் வந்து இருக்காங்க, ரொம்ப நாள் பழகின ஒரு நண்பர், ஒரு ஐந்து நம்பர் நண்பர்கள்னு வச்சுக்கலாம். அதில் வந்து க்ளோஸான நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நண்பர்கள்னு எடுத்துக்கலாம். அந்த மூணு நண்பர்களை வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு நண்பரை நம்ம வந்து செலக்ட் பண்ணுவோம். திடீர்னு அவருடைய ஞாபகம் வந்து ரொம்ப நாள் ஆச்சு பேசி, இவர் வந்து நம்மளுக்கு ஃபோன் பண்ணவே இல்லை, சரி வந்து நம்ம வந்து பேசவே இல்லை, நம்ம பேசணும், சரி ஃப்ரீ டைம் கிடைக்கும் போது பேசலான்ட்டு நம்ம நினைக்கும் போது அவருடைய கால் அடுத்த ஒரு அரை மணி நேரத்துலையோ இல்லை உடனேவோ கால் பண்ண ஆரம்பிக்கும். அப்போ வந்து நாம சொல்லுவோம், இப்போதான் நினச்சோம் உடனே எப்படி கால் பண்ற அப்படின்னும் போது இங்கே இருக்கக்கூடிய நம்ம உடல் கூட்டுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஆன்மா, அந்த ஆத்மா பல கிலோமீட்டர் மைல்கள் தாண்டி இருக்கக்கூடிய அந்த நண்பருக்கு டெலிபதி மூலமாக, பிரபஞ்ச ஆற்றல் மூலமாக ஜீவனுடன் ஒரு குறிப்பிட்ட ஃப்ரீக்குவன்சியில் நாம் வந்து என்ன பண்ணியிருப்போம், மன அமைதியோடு நம்ம வந்து ஒரே ஹையர் கான்சன்ட்ரேஷன் அப்படி நினைக்கும் போது என்ன நடக்கும்னா அந்த ஒரு மெசேஜ் வந்து அவங்களுக்கு எந்த ஒரு கனெக்டிவிட்டியுமே இல்லாமல் இங்கிருந்து தொலை தூரத்தில் இருக்கிற ஒரு நபருக்கு வந்து ஒரு விதமான அந்த செய்தி போய் சேருதுன்னா எப்படி சாத்தியம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான். முன்னோர்கள், சித்தர் பெருமக்கள் இவங்கெல்லாம் வந்து இதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி ஒரு டெலிபதியான ஒரு விஷயத்த இவங்க பண்ணியிருக்காங்க. அப்போது அதனுடைய சாதாரணமான அவங்களுடைய ஒரு தியானம், கட்டுப்பாடு முறைகள், ஒரு விஷயத்தை சித்தி சித்தி செய்து சக்தி அடைகிறாங்க அப்படின்னா அவ எந்த அளவுக்கு கட்டுப்பாடாக இருந்திருப்பாங்க பாருங்க. இப்போ நார்மலாகவே பார்த்தீங்கன்னா ஒரு மூலிகை உணவு, ஒரு மூலிகை மாத்திரை இல்லை வந்து ஏதாவது ஒரு மூலிகை நம்ம பயன்படுத்துகிறோம்னா அதுக்கான முறைகள் சித்தர் புக்குகளெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, சித்தர்கள் நூல்கள்லாம் வந்து நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாற்பத்தி எட்டு நாட்கள், அதாவது ஒரு மண்டலம் முறையாக பத்தியம் இருந்து உட்கொள்ளும் போது நமக்குள்ளே இருக்கிற அந்த நோய்கள் குணமடைகிறத நான் அந்த ஒரு மூலிகை வைத்திய முறைகளில் நீங்கள் பார்க்கலாம். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு கட்டுப்பாடு முறைகளை வந்து கடைபிடித்து தான் அவங்க யோகம் என்ன சொல்லக்கூடிய அந்த யோகத்தில் சித்தி அடைந்து பல ஆற்றல்கள் சித்துக்களை வந்து அடைந்தாங்க. சித்துக்களை அடைந்த அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது நம்மளோட மட்டும் இருக்கக்கூடாது, இதை வந்து உலகத்தினுடைய கலியுக மக்களுக்கும் பாமர மக்களுக்கும் சாதாரண பாமர மக்களுக்கும் அனைவருக்கும் இது போய் சேரணும் அப்படின்றதுக்காக பல நூல்களில் பாட்டு வரிகளில் வந்து பார்த்தீங்கன்னா மறைச்சி வச்சு பல நூல்களை எழுதி அவங்க வந்து மறைச்சி வச்சுட்டு போனாங்க. அப்படி வந்து ஓலைச்சுவடி இதெல்லாம் வந்து தாண்டி அழிவுகள் ஏற்பட்டு பிரளயம் ஏற்பட்டு இதெல்லாம் மறைந்தாலும் கல்வெட்டுகளாக அதையும் அந்த கல்வெட்டுகளாகவும் சில சில கோயில்களில் வந்து போய் பார்த்தீங்கன்னா அங்கேயும் வந்து அவங்க வந்து அவங்களுடைய அந்த முறைகளை சிலைகளாகவோ இல்லை வந்து ஏதாவது குறியீடுகளாகவோ இல்லை வந்து எழுத்துக்களாகவோ எழுதி வடிவமைக்கப்பட்டு அதை வந்து சிற்பங்களாகவோ ஏதோ செதுக்கி நமக்கு வந்து அது மூலியமாக பழங்காலத்தில் அவங்க பயன்படுத்திய அந்த பாரம்பரிய முறைகளை நமக்கு வந்து அது மூலியமாக உணர்த்தி வச்சுட்டு போயிருக்காங்க. அப்போது அந்த மாதிரி நாம் வந்து அவர்களுடைய அந்த மூச்சு பயிற்சி யோகங்கள் முறைகள் பயன்படுத்தும் போது யமனையும் எட்டி உதைக்கும் கூற்று குறியதுவாமே அப்படின்றது வந்து அவங்களுடைய சித்தர்கள் நூல்களில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இது மாதிரியான விஷயங்களெல்லாம் எழுதப்பட்டிருக்கும், குறிக்கப்பட்டிருக்கும். இதெல்லாம் என்னன்னா உணவு முறைகள் கட்டுப்பாடுகளோடு நாம் வந்து பயன்படுத்தி நம்ம ஆரோக்கியமான உணவுகளை பயன்படுத்தி சாப்பிடும்போது நமக்கு அது மூலியமாக ஒரு குறிப்பிட்ட எனர்ஜி கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து வாயு சக்தி, அந்த காற்று மூலியமாக முறையாக நம்ம வந்து தியானம் செய்யும்போது மன அமைதி, நமக்கு வந்து மன மனோசக்தி, நம்முடைய அந்த உயிர் பிராண சக்தி இதெல்லாம் வந்து அதிகரித்து தியானம் யோக யோகம் மூலியமாக இன்னும் இன்னும் பல நாட்கள் இன்னும் பல வருடங்கள் வாழ்வதற்கான அந்த சக்தி நமக்கு வந்து உடல்ல வந்து கிடைக்கும் அப்படின்றத வந்து மறைமுகமாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து எல்லா விதமான சித்தர்களும் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் ஏதாவது ஒரு அகல் விளக்கு, ஏதாவது ஒரு விஷயத்தை வச்சு அந்த ஒளியை நோக்கி தியானம் செஞ்சுருக்காங்க. அப்போது நமக்குள்ள இருக்கிற அந்த ஜீவன்றதும் ஒரு ஒளின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி இருக்கும்போது முதல்ல பயிற்சி எடுத்து எடுத்து அவங்க கண்டுபிடித்த அந்த சிறு சிறு ஒரு அந்த எனர்ஜி கன்வெர்ட்டிங் எப்படி இருக்கும் அப்படின்றத யோசித்து பாருங்க. அவங்களுடைய முயற்சி, தொடக்க முயற்சி எப்படி இருந்திருக்கும் அப்படின்றத நீங்க பாருங்க. ஒரு இறைவனை அடையக்கூடிய அந்த ஒரு சாதாரணமான ஒரு விஷயன்றதை வந்து நம்ம எடுத்துக்க முடியாது. எப்படின்னா அவங்க வந்து எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளுமே வந்து ரொம்ப கடுமையாக எப்படி இறைவனை அடையிறதுக்கான வழி என்ன, இப்படியே நம்ம வந்து பிறந்து இறந்து பிறந்து இறந்து நம்ம வந்து இந்த உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். இறைவன் நமக்கு மேற்பட்ட ஒரு சக்தின்றது கண்டிப்பாக உண்டு. எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுவாங்க, ஆனால் வாழ்க்கையில் ரொம்ப முன்னேற முடியாது. ரொம்ப க யாருமே யாருமே ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட்கட்டில் இறை நம்பிக்கை இல்லாமல் வாழுவாங்க, அவங்க நல்லா முன்னேறுவாங்க. இதெல்லாம் வந்து இறைவனுடைய வந்து வகுத்து வகுத்து வைக்கப்பட்ட ஒரு பயங்கரமான ஒரு சூட்சும முறை. என்னுடைய அனுபவங்களில் இந்த மாதிரி நிறைய நடந்திருக்கு. என்னன்னா, நேர்மையாக உண்மையாக வாழுபவருக்கு கர்ம வினை குறைந்து இறைவன் என்னைக்கும் வந்து கைவிடாத ஒரு முறை. யாராவது ஒருத்தர் மூலியமா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு வழிகாட்டுதல் மூலியமா நம்ம வந்து தப்பிச்சு வந்துருவோம். ஆனால் வந்து தவறான விஷயங்கள் செய்து கொண்டே இருப்பவர் நல்லா தான் வாழுவாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி ஒரு எண்டு பாயிண்ட்ல அவங்க வந்து இறைவனால் கைவிடப்பட்டுருவாங்க. என்னதான் இறைவன் பிரார்த்தனை எவ்வளவு பக்தி இருந்தாலே அவங்க வந்து உதவி வந்து கிடைக்காம போயிடும். ஆனால் வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு வாழ்றவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இறைவனுடைய ஒரு கை தூக்கி விடக்கூடிய ஒரு ஆற்றல் வந்து பார்த்தீங்கன்னா பிரபஞ்சம் முழுதும் பரவி கிடக்கும். அவங்களுக்கான உதவி வந்து யாராவது ஒருத்தர் மூலியம் உடனே வந்து ஹெல்ப் கிடைக்கும். அந்த மாதிரி மூச்சு காற்றின் ஒரு சக்தி ஆற்றல் வந்து அமைதியாக நம்ம அமர்ந்து தினமும் மூச்சு சாதாரணமான நாம் கண்களை மூடி சுவாசம் செய்து நம்முடைய உடல்ல இயங்கக்கூடிய ஒவ்வொரு பிளட்டு சர்க்குலேஷனும் சின் முதிரை போட்டு வைத்து சாதாரணமாக சமணங்கள் போட்டு அமர்ந்து நம்ம மூச்சு பயிற்சியை தினம் ஐந்து நிமிடமே செஞ்சால் போதும். மெதுவாக மூச்சை இழுத்து மெதுவாக சீராக வெளியே விட்டு இப்படி நாம் தினமும் நம்முடைய உடலில் ஒவ்வொரு விஷயங்களும் மனம், உள்மனம், வெளிமனம், ஆழ்மனம் நாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உச்சம் தலையில் முதல் பாதங்கள் வரை ஒவ்வொரு இடமாக நம்ம கான்சன்ட்ரேஷன் பண்ணி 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 கவனித்து தியானம் செய்யும் போது நமக்கான அந்த எனர்ஜி வந்து அதிகமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் மூச்சு பயிற்சியில் வந்து ஒரு ஐந்து செகண்டு மூச்சை சீராக ஐந்து செகண்டோ பத்து செகண்டோ அந்த பத்து வினாடியோ மூச்சை மெதுவாக உள்ளிழுத்து அதே மாதிரி மூச்சை உள்ள ஒரு பத்து செகண்டு மெதுவாக அடக்கி அதே மாதிரி மூச்சை வந்து மெதுவாக வெளியே கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு முதல்ல இப்படி நம்ம ப்ராக்டிஸ் செய்யும்போது நம்முடைய உடல்ல வந்து பார்த்தீங்கன்னா பிராணசக்தி அதிகரிக்கும். பிராணசக்தி அதிகரிக்கிறதுனால நம்முடைய உயிர் ஆயுட்காலமும் ரொம்ப நாள் அதிகரிக்கும். அந்த மாதிரி எப்பவுமே தியானம் செய்வருடைய அந்த நடவடிக்கைகள், தியானம் செய்வருடைய அந்த மூமெண்ட்டிங் எல்லாருமே நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அமைதியாக அவங்களுக்குள்ள ஒரு வசிய சக்தி, மனோசக்தி இருக்கிறத நீங்கள் கண் கூட பார்க்கலாம். நெகட்டிவ் எனர்ஜி அவங்ககிட்ட அதிகமாக தாக்காது. ஒரு விஷயம் நடக்க போகுதுன்னா உடனே அவங்களால உணர முடியும். அந்த மாதிரி நம்மளால நமக்கு எல்லாருமே இந்த எல்லாருக்குமே இந்த விஷயம் கிடைக்கணும்னா நம்மளும் தியானம் பண்ணணும். உடல் ஆரோக்கியம், அப்புறம் வந்து நம்ம கான்சன்ட்ரேஷன் பண்ணக்கூடிய எல்லா விஷயங்களையுமே செய்யக்கூடிய அத்தனை விஷயங்களையும் விஷயமுமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பாசிட்டிவாகவே நடக்கும். அதனால இந்த தியானம் செய்யறதுனால இவ்வளோ பெனிஃபிட் இருக்கு அப்படின்றத நான் வந்து யோக முறைகளை சொல்லி சொல்லப்பட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த எனர்ஜி திராடகம் இதெல்லாம் வந்து முன்னாடிய பதிவுகளை நான் சொல்ல சொல்லப்பட்டிருக்கோம். இது போன்ற அற்புதமான யோகங்கள், தியானங்கள், கிரியா இதெல்லாம் வந்து நம்ம செய்யும்போது நமக்கான ஒரு அற்புதமான சக்தி நம்ம கிடைக்கிறத நம்மளோட கண் கூட நம்ம பார்க்க முடியும். இது போன்ற பதிவுகள், ஆர்வமான பதிவுகள், சூட்சுமமான விஷயங்கள் வரக்கூடிய பதிவுகளை நான் வந்து பதிவிடுறேன். Velu creation triple seven God. நீங்கள் வந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்க. நம்ம போடக்கூடிய உடனே உங்களுக்கு வந்து வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். தியானங்கள், மூச்சு பயிற்சி, எனர்ஜி ஹீலிங் இதெல்லாம் வந்து வரக்கூடிய பதிவுகளில் மூலிகை, ஒரு மாந்திரிகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் எப்படி உருவேத்தினா எப்படி வந்து சித்தி அடையும், அதனால நமக்கு என்னென்ன எனர்ஜி கிடைக்கின்றதையும் நான் அந்த பதிவில் வரக்கூடிய பதிவில் போகிறேன். நன்றி, வணக்கம்.